வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணிக்கு நாற்பது, கூட்டணிக்கு நாற்பது தேமுதிகவின் புதிய மந்திரம் இதுதான். என்ன விஷயம் தெரியுமா? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் எந்த எந்த கூட்டணிக்கு சென்றாலும் நாற்பது தொகுதிகளை கேட்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல முக்கிய விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் கட்சி பொதுச் செயலாளர் Premalathavijayakanth கட்சியின் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். தொகுதி வாரியாக நடைபெற்று வரும் இந்த ஆலோசனை கூட்டத்தின் போது பிரேமலதாவிடம் நிர்வாகிகள் பல்வேறு முக்கிய கருத்துக்களை முன்வைத்ததாக தெரிகிறது. அதன்படி எந்த கட்சியுடன் கூட்டணிக்கு சென்றாலும் அவர்களிடம் நாற்பது தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என நிர்வாகிகள் வலியுறுத்தினர். மேலும் தேமுதிகவிற்கு யார் சரியான ஒத்துழைப்பு தருகிறார்களோ அவர்களுடனே கூட்டணி வைக்க வேண்டும் என நிர்வாகிகள் வலியுறுத்தினர். ஏனென்றால் கடந்த தேர்தலின் போது அதிமுக தங்களுக்கு சரியான சரியாக மதிக்கவில்லை என்று முழுமையாக ஒத்துழைப்பு தரவில்லை எனவும் அவர்கள் கூறினர். அதோடு ஒரு முக்கிய கோரிக்கையாக தேமுதிகவிற்கான தொலைக்காட்சியை மீண்டும் தொடங்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். அதேபோல் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை பல்வேறு தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்றும் நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டனர். மேலும் தேமுதிகவிற்கு சாதகமாக உள்ள தொகுதிகளை கண்டறிந்து அந்த தொகுதிகளை பலப்படுத்துவதும் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது அந்த தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்றும் நிர்வாகிகள் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. அதோடு கட்சிக்காக செலவு செய்வதற்கு நிர்வாகிகளிடம் போதிய அளவிற்கு பணம் இல்லை என்றும் தேர்தல் செலவுக்காக தலைமை கழகத்தில் இருந்து பணம் கொடுத்தால் உதவியாக இருக்கும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். மொத்தத்தில் பாஜக அதிமுக கூட்டணி நமக்கு எதுவும் பயன் எதுவும் செய்யவில்லை என்றும் அதனால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வலுவான ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும் எனவும் தேமுதிகவிற்கு அங்கு முக்கியத்துவம் இருக்க வேண்டும் என்றும் நிர்வாகிகள் வலியுறுத்தினர். தேர்தலுக்காக நாட்கள் வேகமாக கரைந்து வரும் நிலையில் முக்கிய கட்சிகள் கூட்டணிகளை இறுதி செய்யும் தரு இறுதி செய்யும் தருவாயில் உள்ளன. ஆனால் தேமுதிக அந்த விஷயத்தில் சற்று பின்தங்கியே உள்ளது. எந்த பக்கம் சாய்வது என்ற முடிவை இன்னும் அந்த கட்சியின் தலைமை எடுக்கவில்லை. சரியான நேரம் வரும்பொழுது கூட்டணி குறித்து அறிவிப்போம் என Premalathavijayakanth கூறி வருகிறார். அந்த நேரம் எப்பொழுது வருமோ என அக்கட்சியின் தொண்டர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். இந்த ஒரு தகவல் தற்பொழுது தேமுதிக வட்டாரங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.